வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீரா கிட்ட விஜய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா, நீங்கள் நினச்ச காரியம்லாம் இனிமேட்டு நடக்குமா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதிகாரிங்களும் விஜய்க்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே இதில் வேறு ஏதோ சதி வந்து நடக்குது, எப்படி இது மாதிரிலாம் வந்து சாத்தியமாகும், நீங்கள் முதல்ல இங்கேருந்து போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னது ராமச்சந்திரன் வீட்டில் வந்து ஏதோ பிரச்சனையான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அக்கம் பக்கம் இருக்கிற ஒரு 50-60 பேர்கிட்ட வந்து வந்துடுறாங்க. ராமச்சந்திரன் சொந்தக்காரங்களும் ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம விஜய் வந்து பார்க்குறாங்க. சார் என்ன சார் இவங்ககிட்ட இவ்வளோ தூரம்லாம் பேசிக்கிட்டு அவங்கள வெளியில் போக சொல்லுங்கன்னு, நீங்களாம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரையும் வீட்டு வாசலில் வந்து நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்ச உடனே என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியல. நம்ம மாறனுக்கும் வீராக்கும் அப்படியே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நினைக்கவே இல்லையேன்னு சொல்கிறப்ப இங்கே என்ன பிரச்சனை, இவங்க வீட்டிலேருந்து இவங்களை யார் வெளியில் வந்து துரத்துறது, நீங்களே பாருங்கன்னு சொல்லி நம்ம மாறன் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. என்ன சார் இந்த பொண்ணை பற்றி எங்களுக்கு எல்லாமே தெரியும், ராமச்சந்திரன் இன்னைக்கு நேற்று இந்த வீட்டில் வந்து இல்லை, காலங்காலமாக வந்து எனக்கு தெரிஞ்சு 40 வருஷமாக அவர் இங்கே தான் இருக்காப்புல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த பொண்ணு என்னென்னலாம் சதி செஞ்சுருக்கான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் ஒரு தரப்பாக வந்து பேசுகிறத பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. என்ன அந்த பொண்ணுக்கு வந்து ஆதரவாக வந்து பேசுகிறேன்னு சொல்லி ராமச்சந்திரன் குடும்பத்தை அசிங்கப்படுத்திடலாம்னு நினச்சிங்களா? என்னது என்னம்மா ஏகப்பட்ட பேர் வந்து நிற்கிறாங்க, ராமச்சந்திரனை வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ராமச்சந்திரன் பெரிய ஆள், இந்த ஏரியாவில் எத்தனை வருஷமாக இருக்காங்க, எவ்வளோ நல்லது கெட்டதுலலாம் வந்து கலந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க விட்டு கொடுக்காம தான் பேசுவாங்க. நீங்கள் எல்லாரும் இப்படி பேசுகிறீங்களே, உங்கள் வீட்டில் இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னா நீங்கள் விடுவீங்களா? இது அம்புட்டும் என்னோட சொத்து அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ எந்த இடத்துல வந்து உழைச்சி சம்பாரித்து இந்த சொத்தெல்லாம் வந்து எழுதி வாங்கின, நீ ஏன் ஒரு கேடி, தேவையில்லாமல் ஏதாவது பேப்பரில் வந்து கை நீட்டியிருப்ப, அவங்களும் எதுவும் தெரியாமல் வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க, அது மாதிரி தானே இடக்கு முடக்கா பண்ணியிருப்ப, உன்னை பற்றி தெரியாதா? ஏற்கனவே இந்த வீட்டுக்கு நீ தாலியை வாங்கிட்டு தானே மருமகளாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி விஜயை கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. மாறன் வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. ஆமாம் இல்லை, இந்த மாதிரி வசனத்தெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, மாறா இந்த மாதிரி நிலமையிலையும் நீ காமெடி பண்ணுறியே அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க பேசும்போது, அது என்னோட குணம், அது மாறவே மாறாது அப்படின்ட்டு இருக்கிறப்ப, என்னையா என்னென்னமோ பேசுகிறீங்க, இப்போ இங்கே என்னவோ அதை தான் பேசணும்னு சொன்னோன்னே அதிகாரிங்க வண்டி எல்லாத்தையும் வந்து மடக்கிடுறாங்க. சார் இப்போ நீங்கள் இறுதியாக என்ன சொல்கிறீங்க, ராமச்சந்திரன் ஃபோன் அடித்தா அடுத்த செகண்டு யார் வேணான்னு வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்பயே நீதிபதியை இங்கே வர வைக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணணும்னு சொல்கிறீங்க? நீங்கள் எல்லாரும் இங்கேருந்து போகணுன்னா நாங்கள் கேட்குறது கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஒரு மாதம் அவகாசம் கொடுங்க, இல்லை இங்கே எதுவுமே வந்து நடக்காது அப்படின்னு சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க. சூப்பர் இல்லை, ஒரு மாதம் அவகாசத்துக்குள்ளே நம்ம நினச்சதெல்லாம் வந்து சாதிச்சிடலாம் அப்படின்னு மாறனு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீடு காலி பண்ணணுன்னாலே அவ்வளோ நேரம் கொடுப்பாங்க, ஈஸியாக ஒன்றும் கிடைக்கிறதில்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணுவீங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா அப்படின்னு ராமச்சந்திரனோட ஆதரவாளர்கள் ஏகப்பட்ட பேர் பேசினோன்னே, சரி சார் நீங்கள் கண்டிப்பாக டைம் வந்து கொடுக்கக்கூடாது, கொடுக்காம தான் போயிடுவீங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது பொய்யான விஷயம்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது, சரி ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள், ஆனால் ஒரு மாதம்னு எடுத்துக்காதீங்க, 15 நாள் கழித்து கண்டிப்பாக நாங்கள் இங்கே வருவோம்னு சொல்லிட்டு அதான் நேரம் கொடுத்தாச்சுல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அதான் இன்னும் 15-20 நாள் இருக்குல்ல, அப்போ வாடி, அது வரைக்கும் இது எங்கள் வீடு தான். ஆமாம் 15 நாள் மட்டும் இருந்துச்சுன்னா என்ன செஞ்சு கிழிக்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் செஞ்சு கிழிக்க முடியாது, பத்திரம் என் கையில் இருக்குது, உங்களால் எதையும் கிழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னம்மா அது இப்படியெல்லாம் நடந்துருச்சு, வீராவும் மாறனும் ரொம்ப புத்திசாலிமா, அவங்கள சமாளிக்கிறது தான் கஷ்டம்னு சொல்லிட்டு தான் நான் அதிகாரிங்களை கூட்டிகிட்டு வந்து நமக்கு சாதகமாக எல்லாமே செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் என்னம்மா இப்படியெல்லாம் நடக்குதேங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல விஜயும் அவங்க அம்மா அம்பிகாவும். அண்ணே விடு நான் பார்த்துக்கலாம், டேய் மாறா என்னடா பண்ணலாம், இப்போதைக்கு நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆள் வந்து தேவை, நான் போய் பாண்டியராஜ் சாரை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன், அவர் தான் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து பார்க்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறனும் நம்ம வீராவும் போயிட்டு வந்துடுறோம் மாமா, நேரம் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, எல்லா விஷயத்தையும் இது நாள் வரைக்கும் சமாளிச்சிட்டோம், ஆனால் இது எனக்கு என்ன ஏதுன்னே சுத்தமாக வந்து புரியலன்னு சொல்லிட்டு வீரா மாறனும் பாண்டியராஜ் சாரை பார்க்கலான்னு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. அம்மா இவங்க ரெண்டு பேரும் எங்கே போவாங்க? ஏதாவது ஒரு வழக்கறிஞரை பார்க்கலாம் தான் போவாங்க, ஆனால் அது வேலைக்கே ஆகாதுமா, ஏன்னா நம்மக்கிட்ட எல்லா விதமான ஆதாரமும் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யார் வந்தாலும் சரி இதை அவங்களுக்கு நியாயப்படுத்தி பேச வாய்ப்பே இல்லை. அவங்க மாட்டுக்கு ஒரு இடைக்கால தடைங்கிற மாதிரி வாங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா அதுக்கெல்லாம் வேலைக்கு இடமே இல்லைம்மா, நமக்கு தான் ஆதரவு இருக்கணும். அப்படியே அது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா கூட அந்த வீட்டில் அவங்களும் இருக்க முடியாது, நம்மளும் இருக்க முடியாது. நம்ம என்ன சொத்தை அனுபவிக்கணும்னு நான் நினச்சோம், அவங்கள வெளியில் கொண்டு வரணும்னு தான் நினச்சோம், அது நடந்தால் பத்தாதாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலான்ட்டு இருக்கிறப்ப பாண்டியராஜ் சார் வீட்டில் இருக்காரான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வாசலில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. சாரை நாங்கள் பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் ரொம்ப மிகப்பெரிய ஆளாக இருக்காங்கம்மா, அப்படி இருக்கும்போது நேரம்லாம் வந்து கிடையாது, அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களா? இல்லை நாங்கள் ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. என்னது வாசலில் வந்து சத்தம் கேட்குது, என்ன மாறா வீரா என்ன இங்கே வந்திருக்கீங்க? சார் நீங்கள் தானே சார் அப்பாயின்மெண்ட் இருந்தால் தான் விடணும்னு சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் மற்றவங்களுக்குயா, இவங்க நம்ம பசங்க அப்படின்னு சொன்னோன்னே விடுங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே மாறனும் வீராவும் அப்படியே அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. சார் எங்களை மறக்காமல் ஞாபகம் வச்சுருந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக பேசுகிறாங்க. எப்படி உங்கள் வாழ்க்கையெல்லாம் போகுது? அதெல்லாம் நல்லா தான் சார் போகுது. உங்களை தேடி வந்திருக்கேன்னாலே என்ன பிரச்சனை புதுசாக? என்னம்மா இந்த பையன் வந்து உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேங்கிறானா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார். இப்போ புதுசாக வந்து அந்த பொண்ணால் தான் பிரச்சனை வந்துச்சு. என்னம்மா சொல்கிற? என்ன திருப்பி மாறன் எதுலையாவது மாட்டிக்கிட்டானா என்ன அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார், வீட்டில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. உட்காருங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே உட்காடுறாங்க. பாண்டியராஜ் சார் வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. இந்த பிரச்சனையை நம்ம அப்படியெல்லாம் வந்து மேலோட்டமாலாம் வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. உண்மையிலே ஏமாற்றி வாங்கியிருந்தா சார் அது செல்லாது தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம வீராவும் மாறனும். அது எப்படிப்பா, அது ராமச்சந்திரனோட கையெழுத்தா இல்லையான்னு சோதிச்சு பார்ப்பாங்க. அது ராமச்சந்திரன் கையெழுத்தாக இருந்தால் தெரிஞ்சு போட்டாங்களா தெரியாமல் போட்டாங்களாலாம் பார்க்க மாட்டாங்க. அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நாங்கள் என்ன சார் இந்த விஷயத்தில் பண்ணுறது? எப்படி இருந்தாலும் வீரா இந்த விஷயத்தில் வந்து வாதாடட்டும், வீரா நிச்சயம் எல்லாத்தையும் கண்டுபிடிப்பா. ஆனால் நான் உங்களுக்கு சில பல விஷயம்லாம் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னென்ன அடுத்ததெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று இருங்க, நான் ஒரு கட்டப்பையில் முக்கால்வாசி இதெல்லாம் என் சின்ன வயசில் நான் வாதாடின விஷயம்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு இதாக வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் மாறனும் வீராவும் வந்து பார்க்குறாங்க. இது மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கு பாருங்கள். இதே 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸில் எப்படியெல்லாம் வந்து வாதாடி இருக்காங்கன்னு சொன்னோன்னே காஃபி வந்துடுது. அதை வந்து குடிச்சிட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து சார் இதை வந்து அவகாசம் வேறு டைம் வந்து கம்மியாக இருக்குது, 15 நாள் கொடுத்துருக்காங்களே, முதல்ல வந்து கோர்ட்டுக்கு வந்து போங்க. போய்கிட்டு நீங்கள் இது மாதிரி எங்களை ஏமாற்றிருக்காங்க விஜி, ஆல்ரெடி விஜி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அது உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் சொன்னதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னோன்னே 1 மாதம் 2 மாதம் கிட்ட அவகாசம் கிடைக்கும். அதுக்குள்ளே நீங்கள் இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிடலாம். சார் இங்கே வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணும் எது பண்ணும் தெரியாமல் இருந்தோம். உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்பிக்கையே வந்துச்சு. நிச்சயம் நீங்கள் ஜெயிப்பீங்க, எந்த விஷயத்துலையும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிற.